Lights ON YouTube சேனலின் கிச்சன் மசாலா. வணக்கம் மேடம். என்ன மேடம் இருப்பு சட்டில் எண்ணெய் மட்டும் ஊற்றிருக்கீங்க, என்ன இதில் என்ன சமைக்க போகிறீங்க?
வாங்க சார், வணக்கம்.
ஆ.
நான் உங்களை கூப்பிடவே இல்லை, வந்துட்டீங்க. இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ.
இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன பாவக்காய் ஃப்ரை தான் பண்ணினேன். அது வந்து வீட்டில் பெரியவங்களுக்கு தான் கொடுக்க முடியும், குழந்தைங்களுக்குன்னு வந்துட்டு ஏதாவது ஒரு தொட்டுக்க பண்ணியே ஆகணும்.
ஆமாங்க. சரி சரி.
அதனால சரின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு முட்டையை வறுத்துடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா.
ஓ, முட்டையா?
ஆமாங்க.
ஓ, இப்போ தான் சைவம் பண்ணீங்க, இப்போ அசைவத்துக்குள்ளே வந்துட்டீங்க.
ஆமாங்க, ரெண்டுமே இருந்தால் நல்லா இருக்கும் வீடு.
ஓ ஓ ஓ,
கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டு கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்குங்க.
சரிங்க. ம்.
போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணீங்கன்னா இந்த வெங்காயத்தை அறுத்து போட்டுடலாம்.
ஆ. சரி.
இப்போ ஒரு சின்ன விஷயம் சொல்லுங்க, என்னன்னா இப்போ நிறைய பேர் இந்த தேங்காய் சாதம் பார்த்துட்டு தேங்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு அதை பார்த்து நிறைய பேர் கால் பண்ணாங்க.
ஆ, தாராளமாக சொல்லுங்கள். சரி.
என்ன சொன்னாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு என்னென்ன பொருள்லாம் ரெடியாக வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு ஷோவில் சொன்னீங்கன்னா தான் எங்களால் ரெடி பண்ணி வச்சுக்க முடியும் அப்படின்னாங்க.
ம். ம். ஆ.
அதில் நான் வந்து என்னத்துக்கு சொல்கிறேன்னா, இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இலை பட்டை இந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்புறம் எல்லாத்துலேயும் நெய் சேர்ப்பாங்க, அப்புறம் எல்லாத்துலேயும் முந்திரி பருப்பு சேர்ப்பாங்க.
சரி. ஓ ஓ.
அந்த ஒரு எல்லா பொருளையும் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு சமையலை பண்ணுறது வந்து ஒரு சாதாரண விஷயம்.
ம்.
எந்த பொருளுமே இல்லாமல் ஒரு சுவையை எப்படி சமையல் செய்யலாங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம்.
ஆ ஆ ஆ.
அதாவது நம்மளது வந்து ஒரு பட்ஜெட் கிச்சன்.
ஓ, சூப்பருங்க, சூப்பர். அருமையான பேராக இருக்கே.
அதாவது பட்ஜெட்டுக்குள்ளார நம்ம எப்படி சமைக்கலாம், நம்மள்ட்ட இருக்கிற பொருளை வச்சு எக்ஸ்ட்ரா ரொம்ப பொருள்லாம் கடையில் போய் வாங்காமல் நம்மள்ட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்ம எப்படி சுவையாக செய்யலாம் அப்படிங்கிறது தான் நம்ம சமையலோட நோக்கம்.
ஓ ஓ. ம். ஓ ஓ ஓ ஓ. ஓ, அது இதுதான் சிறப்பானது கூட.
ஆமாங்க.
ஓ, பட்ஜெட்டில் சமைக்கிறது தான் சிறப்பு, மிக சிறப்பான விஷயம். அருமையாக சொன்னீங்க மேடம். அது அடுத்து என்ன மேடம் பண்ண போகிறீங்க? இப்போ வெங்காயத்தை போட்டீங்க, சொல்லுங்கள்.
நான் சோம்பு போட்டு வெங்காயம் போட்டு லேசாக அப்படியே வணங்கி விட்டுட்டே இருக்கிறேன்.
சரி.
இது வந்து முக்கியமாக பேச்சுலர்ஸ்லாம் வீட்டில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க.
ஆ ஆ.
ஏற்கனவே முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
ம்.
இந்த முட்டையில் நான் லேசாக மிளகாத்தூள் மட்டும் லேசாக அப்ளை பண்ணிவிட்டு, மிளகாத்தூள் வந்து உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் அம்மா எப்படியும் அரைச்சி கொடுப்பாங்க பேச்சுலர்ஸ் எல்லாருக்குமே.
ஓ ஓ ஓ. ம் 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 ம்.
அதில் உள்ளதை கொஞ்சோண்டு எடுத்து லேசாக போட்டிங்கன்னா போதுங்க.
ஆ, நிச்சயமாக மேடம். வெளியூரில் படிக்கிறவங்களாம் சரி, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறவங்க, படிக்கிறவங்க எல்லாத்துக்குமே வீட்டிலேருந்து அவங்க வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி மசாலா பொருட்களை வந்து அவங்க பேக் பண்ணி கொடுப்பாங்க கொண்டு போகிறதுக்கு, சமைக்கிறதுக்கு. ஸோ அதை பயன்படுத்தலாம்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க. ஆமாம்.
ஓ ஓ ஓ.
அந்த இதை பாருங்க, இப்போ பாருங்க, இதில் லேசாக இந்த மிளகாத்தூளை இது பண்ணிக்கிட்டு இப்படி பரட்டி எடுத்துக்கோங்க.
ஆ ஆ. ஓ ஓ ஓ. அது முட்டைக்கு மேலே இந்த இதை போடணும், இந்த மிளகாத்தூள் இல்லையா?
ஆமாம் ஆமாம். இது மேலே லேசாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, சுட்ட எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே நேரடியாக சுட்ட எண்ணெய் லேசாக அப்ளை பண்ணிங்கன்னா தண்ணி ஊற்றக்கூடாது.
ஆ. ஆமாங்க. ஓ ஓ.
இதில் நிறையா பேர் தண்ணி ஊற்றுவாங்க.
சரிங்க. சரி.
தண்ணி ஊற்றாமல் சுட்ட எண்ணெயை மட்டும் அப்படியே இது பண்ணி அப்படியே குழச்சி விட்டு அப்படியே லேசாக இது பண்ணி விடுங்க.
ஓ ஓ ஓ. ஆஹா ஆஹா. ஆ ஆ ஆ.
விட்டிங்கன்னா சுவை வந்து ரொம்ப.
பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது மேடம்.
ஆமாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க, இதை அழகாக இதில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதில் வச்சிட வேண்டியதான்.
ஆ ஆ ஆ ஆ. ஓ ஓ. சரிங்க. ஓ ஓ ஓ. ம்.
வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ருசியான ஒரு முட்டை மசாலா கிடைக்குங்க. இது ரொம்ப எளிமையானது கூட, சத்தானது.
ஆ ஆ ஆ. ஓ ஓ ஓ ஓ. ஆ ஆ.
கடையில் போய் சும்மா சும்மா ஜென்ஸ்லாம் அந்த முட்டை ஆம்லேட்டு கலக்கி இதெல்லாம் வாங்கி சாப்பிட்றத நான் அடிக்கடி பார்ப்பேன்.
ம் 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 ம்.
வேலை விட்டு வரும்போது பார்ப்பேன். எனக்கு வீட்லேயே நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது எதனாலன்னா இதில் வந்து நல்ல எண்ணெய், நமக்கு சுத்தமான எண்ணெய் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ஆஹா ஆஹா. ம் ம் ம்.
ரெண்டாவது வந்து அவங்க கடையில் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது.
ம் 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 ஓ ஓ ஓ
உப்புலாம் கரெக்டாக இருக்கும் நம்ம வீட்டிலனா. கடையிலலாம் உப்பு அதிகமாக போட்டுருவாங்க.
ம்
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து கவனித்து நல்லா நம்ம உடம்ப வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் வச்சுக்கணுன்னா நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருளை வைச்சே பட்ஜெட் சமையல் பண்ணிக்கலாம்.
ம் நல்ல நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கணும். ம் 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 அதான் பட்ஜெட் கிச்சனில் நம்ம பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமாம்,
மிக அருமையாக சமைச்சு நீங்கள் நேயர்களுக்கு வந்து நீங்கள் வந்து அதை செய்முறை பயிற்சியில் நீங்கள் விளக்குனீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு சிறப்பான பேரும் வச்சுட்டீங்க மேடம். அது பட்ஜெட் கிச்சன்ற பேர் வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்குது. இனிமேல் நம்ம Lights ON YouTube சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரியான பட்ஜெட்டில் சமைக்கக்கூடிய ஒரு சமையல் வந்து நீங்கள் வந்து பண்ண போகிறீங்கன்னு நினைக்கிறேன்னா, ஸோ அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்லிக்கிறேன் மேடம். இவ்வளோ நேரம் மிக சிறப்பாக அருமையாக இந்த முட்டை தொக்கு வந்து நீங்கள் முட்டை தொக்கா மேடம், அதுக்கு பேர் என்ன மேடம் சொல்லலாம் நம்ம?
ஆமாங்க, முட்டை தொக்கு தான்.
ஓ, முட்டை தொக்கு நீங்கள் செஞ்சு காமிச்சிங்க. Lights ON YouTube சேனலுடைய பட்ஜெட் கிச்சன் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் மேடம். நன்றி madam. Thank you, thank you madam.